அந்த வெண்டைக்காயை உடச்சி பார்க்கணும், இதை கிள்ளி பார்க்கணும் அப்படின்ட்டு, தக்காளி நசுக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நசுக்கி வெளியே அடிச்சுவார்ல, அந்த மாதிரி இது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து 11:30. இப்போ தான் நான் கடைக்கு போயிட்டு வந்தேன். ஏன்னா அந்த மீன் சாப்பிடணும் ஒரு ஆசை எனக்கு, அதனால் போயிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வந்து சீலா தெரியுதா? இது வந்து 150 ரூபா, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கெரா, இது வந்து 150 ரூபா அரை கிலோ. அப்புறம் வந்து நெத்திலி அரை கிலோ 50 ரூபா தான். இன்றைக்கி வந்து நல்லா சீப்பாகவே இருந்தது. போதும், இதுக்கு மேலே வேண்டாம். நான் வந்து எல்லா மீனுமே ஓரளவுக்கு சீப்பு தான். நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இறா வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் இறா மட்டும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அது ரெண்டு பேர் சாப்பிடலாம், அது போதும். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்காக உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்துட்டு இதில் வந்து இறாவை தாளிச்சிக்கலாம். எப்பவும் போல் நம்ம சீரகம் போடுவோம் இல்லையா, சீரகம் போட்டு கடுகு. சீரகம் நான் எப்பவுமே சேர்க்கறதுனால சீரகத்தை நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. கொஞ்சம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். காய் இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு கொஞ்சம் எல்லாத்துக்குமே சேர்த்து நான் உப்பு போட்டுறேன். எப்பவுமே நான் போடுற மாதிரி தான். அது அரை கிலோ இறாவும் ஒரு 400 கிராம் இறா இருக்கும், அவ்வளோதான். இப்போ ஒரு சின்ன ஸ்பூனில் உப்பு சேர்த்துருவோம். அப்புறம் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், பத்தலைன்னா. நல்லா காஞ்சி போச்சு மண் சட்டி, அதனால நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதுலேயே வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சி கம்மியாகவும் பூண்டு தான் அதிகமாக இருக்குது, அதனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்குறேன். இந்த சின்ன ஸ்பூன் ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இறா இல்லையா, கொஞ்சம் இதுவுமே கொஞ்சம் வதங்கட்டும். ஆல்ரெடி நிறைய வந்து இறா வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படிங்கிறத நிறைய காமிச்சிருப்பேன் நான் வீடியோவில். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நான்வெஜ் ரெசிபி செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை போட்டு காட்டிட்டு இருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கூட இந்த வெங்காயம் தக்காளி நல்லா பிசைஞ்ச மாதிரி சேர்த்து விட்டுக்கலாம். இது நான் எங்கே கற்றுக்கிட்டேன் இந்த மாதிரி பிசைகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செஃப் தாமு சார் அவர் தான் சொல்லுவார், இந்த மாதிரி வந்து தக்காளியை பிசைஞ்சு போடுங்க அப்படின்னு. இது ஒரு காமெடியில் வடிவேலும் விஜயும் ரெண்டு பேரும் பண்ணுவாங்க, வெண்டைக்காயை உடச்சி பார்க்கணும், இதை கிள்ளி பார்க்கணும் அப்படின்ட்டு, தக்காளியை நசுக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நசுக்கி வெளியே அடிச்சுவார்ல, அந்த மாதிரி இது வந்து நசுக்கி தான் நம்ம போடணும். இந்த உப்பெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே மூடி போட்டு, இப்போ நான் மூடி போட்டு வச்சிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஆகும் அது வதங்கி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டோம், நம்ம அப்புறம் இறா சேர்த்துக்கலாம். எனக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால இப்போ என்ன பண்ணிருக்கேன், நெத்திலி நான் க்ளீன் பண்ணலை, இறா க்ளீன் பண்ணிட்டேன். இதை வறுத்துட்டு இப்போ மத்தியானம் வந்து ரெண்டு பேருக்கும் லஞ்சுக்கும் டின்னருக்கும் கொடுத்துட்டு அப்புறமா வந்து நெத்திலி வந்து குழம்பு பண்ண போறேன். அது இனிமே எனக்கு தான், அதனால இது இருக்கட்டும். இப்போ அந்த சைடு வந்துட்டு ஒரு கடாய் போட்டு ஒரு 4 ஸ்பூன், 2-3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டிருக்கேன். அதில் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் பொரியல் நம்ம செய்துக்கலாம். ஒரு 400 கிராம் வெண்டைக்காய் இருக்கும். காய் இருக்கு, இன்னைக்கு நல்லா இருக்கேன், செய்து சாப்பிடலாம். கடுகு, உளுந்து, கொஞ்சமாக சீரகம். பேச்சை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால தான் இப்படியெல்லாம் பேச முடியும். எனக்கே வந்து நம்ம தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் தெரியுது. ஏன்னா இன்னைக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தால் உங்களுக்கே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மூச்சு வாங்கிக்கிட்டு எதையும் வந்து சொல்லிட்டு இருப்பேன். பட் வந்து இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் நல்லா தான் இருக்கேன். அதை விட முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா நானே வந்து டூ வீலர் எடுத்துகிட்டு போயிட்டு கடைக்கு போய் மீன், நெத்திலி, இறா எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். பையன் பார்த்தானா கூட திட்டுவான். சரி என்ன பண்ணுறது, இப்படியே பயந்து பயந்து உட்காந்துருந்தா எதுக்கு நான் சொல்றேன்னா, எப்பவும் போகிற பழக்கம் தான் எனக்கு. பட் பார்த்தீங்கன்னா மயக்கம் வந்து ஒரு நாள் விழுந்தேன்னு சொல்றது, ஒரு நாள் விழுந்தேன், அது நான் சொல்லலை. அப்படியே வந்து திண்ணைக்கு மேலே அப்படியே கவுண்டர் டாப் மேலே சாஞ்சிட்டேன் ஒரு நாள் காலையில். அதுலேருந்து வெளியே போக பயந்துக்கிட்டு நான் இருந்தேன். எவ்வளோ நாளைக்கு இப்படியே நம்ம இருக்க முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு போயிடலான்னு துணிஞ்சு போயிட்டேன். சரி, இப்போ இது வதங்கிடுச்சா, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இறாவை சேர்த்துக்குவோம். இப்போ இதை ஒரு ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அப்படி மூடி இருக்கட்டும். இங்கே வந்து வெண்டைக்காயை சேர்த்துருவோம். ஏன்னா காய் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு செய்யாமையே பாதி நாள் போயிடுச்சுன்னா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் செய்ய முடியலன்னா நான் எப்படியே விட்டுட்டேன். நானுமே சாப்பிடவே மாட்டேன். சுகர் இருக்கிறதுக்கு சாப்பிடணும். நான் அப்படியே கூட விட்டுடுறதா சில சமயத்தில் என்ன பண்ண முடியும். வெண்டைக்காய் பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போல்லாம் உப்பெல்லாம் வேறு குறைச்சாச்சா, அது வேற சாப்பிட பிடிக்கவே மாட்டேங்குது. ஓகே, இது அப்படியே மூடி வச்சுக்கோ. அதுக்கப்புறமா இதுக்கு மசாலா போட்டுக்கலாம் வெண்டைக்காய் பொரியலுக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா நெத்திலி நான் க்ளீனே பண்ணலை, இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே இங்கே வந்து இறாவை பார்த்துலாம். திறந்து இறா போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம எல்லாமே போட்டோம். இப்போ வந்து மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குலாம் வெந்துடுச்சு, தண்ணியே ஊற்றல நான். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அது நல்லாவே வெந்துடுச்சு. அதுதான். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து சின்ன ஸ்பூன், அதனால 2 போடுறேன். தனியா பவுடர் வந்து 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம், காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், அவ்வளோதான். உப்பு நம்ம சேர்த்தாச்சு இல்லையா, இதே போதும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப வரா இல்லை, ரெண்டே பேருக்கு தான் அது. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் மூடலாம். இது இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் புளி தண்ணி நான் எப்போ சேர்க்குற மாதிரி தான். தக்காளி கொஞ்சம் போட்டால் கூட அதிகமாக இருந்தால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி கம்மியாக போட்டால் புளி கொஞ்சம் அதிகம் சேருங்க. அவ்வளோதான். இது அப்படியே அப்படியே இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் எறா வந்து ரெடி ஆகிடும். இது அப்படியே ஹை ஃப்ளேமில் தான் போட்டிருக்கேன். ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில், அப்புறம் மீடியமில் வச்சுக்கலாம், சிம்மரில். அடுத்து இங்கே வந்துட்டு வெண்டைக்காய் பொரியலை பார்த்துடலாமா?
வெண்டைக்காய் பொரியல் அதுக்குள்ளே வதங்கிடுச்சு. ஏன்னா ஒரே ஆள் தானே, அது கட் பண்ணுறது க்ளீன் பண்ணுறது, யாருமே ஒரு துளி ஹெல்ப்பு எப்பவுமே கிடையாது. ஆனால் எனக்கு மீன் ஆசை வந்துருச்சு, அதனால நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். இப்போ நல்லா இருக்கிறதுனால சரின்னு போயிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நான் கிளம்ப மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன், ஏன்னா பயம்தான். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு போதும். மஞ்சள் தூள் அதை அப்படியே வதக்கி நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு முதல்ல நம்ம வந்து எப்பவுமே வெண்டைக்காய்க்கு தாளித்து உப்பு மட்டும் சேர்த்து நல்லா தண்ணியெலாம் ஊற்றாமல் மூடி வச்சு வதக்கிடணும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இப்போ மசாலா போட்டால் ஒரு 2-3 நிமிஷத்துல சரியாக வந்துடும். அது அப்படியே சிம்மரில் போட்டுடலாம். அப்புறம் இன்னும் ஒன்று சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அஞ்சாயிரம் பாக்ஸில் வந்து ஒன்றுத்தில் மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு வச்சிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு ஒரு இது இருந்துச்சு, அதில் மாற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டுத்துல மிளகாத்தூள், ஏன்னா மிளகாத்தூள் தான் ஜாஸ்தி செலவாகும். ஒன்று காஷ்மீரி சில்லி பவுடர், ஒன்று தனியா பவுடர், இது வந்து குழம்பு மிளகாய் தூள், அது வந்து சாம்பார் பொடி, இந்த நடுவில் மஞ்சள் தூள் வச்சுட்டேன். இப்போ என்னன்னா எடுக்கும்போது கை தவறுனா எல்லாம் கொட்டிடும். கொஞ்சம் நிதானமாக எடுத்து பார்த்தா எல்லாமே இதுலேயே வச்சுட்டு அப்பப்போ தனித்தனியாக பாட்டிலில் போட்டுக்கிட்டு அப்புறம் அதை எங்கே எங்கே திறந்து திறந்து தேடுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுது. அதனால நான் இப்படி பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கு ஆன்லைனில் விற்கிறது நிறைய விற்கிது, நான் வாங்கலை அதெல்லாம். ஏன்னா ஏற்கனவே வீட்டில் இருக்குது, அதையே வச்சுக்குவோம் அப்படின்னு தான், எதுக்கு காசு போட்டு வாங்குவான்னு. இப்போ வந்து பாருங்கள், ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் ஆயிருக்கும், 1.5 நிமிஷம் தண்ணி விட்டு யாராவது வந்துருக்கு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் போட்டுடலாம். அப்போ தான் அது கரெக்டாக வரும். எறா வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் கூட செய்யறது ரொம்ப ஈஸி. கடையில் க்ளீன் பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப சுலபம். பட்டு நான் வந்து முக்கால்வாசி க்ளீன் பண்ண மாட்டேன். ஓகே, இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் எறா வறுவல் ரெடி ஆகிடும். இங்கே வந்து வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் பவுலுக்கு மாற்றிட்டேன், காட்டில் உங்களுக்கு. அடுத்து வந்து இங்கே எறாவையும் நம்ம பார்த்துடுவோம். எவ்வளோ முடி இருந்தாலும் எதுவுமே செட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கும். எறா போட்ட பிறகு ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கவே கூடாது. நம்ம மூடி வைக்கும்போது அது அழகாக வெந்துடும். நம்ம வேகலாம் நினைக்கவே பார்க்கவே தேவையில்லை. பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான், நம்மளோட இறால் மசாலா ரெடி ஆயிடுச்சு. மேலே ஒரு கொத்தமல்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி எல்லாம் போட்டேன், அவ்வளோதான். இங்கே வந்து நெத்திலிக்கு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு அரை பாகம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணலை ஒன்றும். சின்ன வெங்காயம், ஒரு பிடி தேங்காய் வச்சுருக்கேன், ஒரு 2 தக்காளி. இது வந்து வதக்கிறதுக்கும் தக்காளி, இந்த தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதை மட்டும் அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நெத்திலியை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு 300 கிராம் நெத்திலி இருக்கும். 10 நிமிஷம் தான், அவசர அவசரமாக எடுத்துட்டேன் க்ளீன் பண்ணி. இப்போ வந்து ஒரு சட்டி போட்டிருக்கேன், மண் சட்டி. இப்போ வந்து நெத்திலி குழம்பு தாளிச்சிக்கலாம். குழிக்கரண்டியில் ஒரு 2 குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். அதாவது குழம்பெல்லாம் ஊற்றி எடுப்போம் இல்லையா, அது காயட்டும். என்ன இது வந்து சீரகம் நல்லா ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். கடுகு, அதுக்கு அடுத்து வந்து வெந்தயம், கூட வந்து கொஞ்சமாக வந்து வீட்டில் போட்டு அந்த வடகத்தை போட்டு, வடகம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். பொரியட்டும். அதில் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா உடச்சி போட்டுட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு பிடி நச்சு வச்சுருக்கேன். வதங்கட்டும். இன்னும் இன்னைக்கு ஓடி ஓடி சமைக்கிறேன், சாப்பிடுவேனா என்னன்னு தெரியல. காலையில் வந்து நான் கேழ்வரகும் கம்பும் சேர்த்து கூழு காய்ச்சி வச்சுருந்தேன். அதை தான் குடித்தேன். நல்லா இருந்தது வாய்க்கு, அந்த புளிப்பு டேஸ்டெல்லாம். ஏன்னா எனக்கு டேப்லெட் எடுத்துட்டு இருக்கேன் 2 வீக்ஸ். அது ஃபுல் வாய் கசப்பு. டாக்டர் சொல்லி தான் அனுப்பிச்சிருந்தாங்க, வாய் வந்து கசக்கும். கிட்டத்தட்ட 2 வாரம் முடிய போகுது. செம்ம கசப்பு, 24 ஹவர்ஸும் கசப்பு தான், தூக்கத்துலேயும் கசப்பு தான் வச்சுக்கோங்களேன். அதான் அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தது, அல்சர் இருந்தது, அதுக்காக டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு கோர்ஸ் மாதிரி அது, அதனால 2 வீக்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதில் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், அதுக்கடுத்து வந்து மிளகாய் தூள் சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடரும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் ஊற்றி தானே வைக்கிறோம் நம்ம, அதனால வந்துட்டு காரம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன், இவ்வளோதான். இப்போ இதை வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, சிம்மரில் போட்டுட்டு தேங்காய் ஒரு பிடி, ஒரு 4-5 பல்லு பூண்டு, வெங்காய தக்காளி வந்து ஒரு 2 சேர்த்து அரைச்சிருக்கேன். இதையுமே அது கூட சேர்த்துக்கலாம். எனக்கு என்னமோ அது தேங்காவை சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த நெத்திலி வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் பாருங்க, நெத்திலின்னு இல்லை எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். ஏன் இதை நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா பண்ணுவாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ கிடைச்சதே வேற, இப்போ கிடைக்கிறதே வேற, எல்லாமே தெரியுங்களா? அது எங்களை போல ஆளுங்களுக்கு தான் தெரியும், இப்போ உள்ளவங்களுக்கு யாருக்கும் தெரிய சான்ஸ் இல்லை. இப்போ இதில் வந்து தண்ணி கலந்து ஊற்றிடுவோம். இது உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு ஒரு சின்ன ஸ்பூனில் போட்டுக்கலாம். இதில் வந்து புளி சேர்க்கணும், மீன் குழம்பு தேங்காய் ஊற்றினா கூட. அதனால ஒரு சின்னதாக ஒரு லெமன் சைஸு கூட இல்லை, ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் வச்சு கரைச்சி ஊற்றிருக்கேன். ரொம்ப திக்கம் இல்லாத, தண்ணியுமே இல்லாத. இதை உப்பு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிலே போட்டால் பார்க்கலாம், இல்லைன்னா பார்க்கவே முடியாது. கொஞ்சம் அவ்வளோ தண்ணி ஊற்றலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டேன், இதே தான் என் கதையை. கொஞ்சம் போட்டேன், ஒரு 1/4 ஸ்பூனு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு கொதி வரட்டும், நம்ம அதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. மண் சட்டிங்கிறதால சட்டின்னு கொதிச்சிச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த இது இருக்கு இல்லையா, என்னப்பா நெத்திலி, அதை அப்படியே சேர்த்து விட்ருவோம். அது கூட பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டியாக ஒரு மீன், இது என்ன மீனோ தெரியாது, சாப்பிடலாமா என்ன, இதில் சேர்த்தா குட்டி நல்லா இருக்குமா தெரியல. நான் க்ளீன் பண்ணி போட்டுட்டேன், பார்ப்போம். அதே ஒரு 10 இருந்துருக்கோம் வைங்களேன். போட்டுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு குழம்பு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். ரொம்ப கிண்டி விடாத.
அப்படியே மூடி வைப்போம். 5 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். மண் சட்டியில் கொதிச்சு அதுவே சரியாயிக்கும். இப்போ நம்மளோட சூப்பரான நெத்திலி தித்திப்புன்னு சொல்லுவோம் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம். வேறு கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடுவோம். நம்ம நெத்திலி குழம்பு ரெடி. பார்த்தீங்களா, சமையல் எல்லாம் முடிச்சிட்டேன் நான். கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால் காட்டில் லேட்டாக வந்திருக்கேன். சாதம் வெந்துடுச்சு. அடுத்து வந்து இங்கே வந்து நம்மளோட நம்ம நெத்திலி வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சுருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக இது. அடுத்து வந்து இறாவும் உருளைக்கிழங்கும் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வெண்டைக்காய் பொரியல். அடுத்து வந்து இங்கே வந்து ரசம். நான் இன்றைக்கி லஞ்சு இன்னும் சப்பாத்தியும் போடணும். சாப்பிடும்போது நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒருத்தர் எறா தொக்கும், வெண்டைக்காய் பொரியல், சப்பாத்தி. இப்போ அப்படியே வந்து டின்னர் பாக்ஸுக்கு கட்டிடலாம். இப்போ வந்து எப்பவும் போல் சப்பாத்தி, 3 சப்பாத்தி. இங்கே வந்துட்டு என்ன ஆகும், இது வந்து கொஞ்சம் வந்து எறா தொக்கு வச்சுக்கலாம். எறா மசாலா, குறால் மசாலா இது ஒன்று இருக்கும். தொக்கு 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 தொக்குன்னு வச்சுட்டேன். போதும். அடுத்து கொஞ்சமாக இங்கே வெண்டைக்காய் பொரியல் வச்சுருவோம். இப்போ டின்னர் பாக்ஸுக்கு எல்லாம் கட்டிட்டேன். முதுகெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. இவ்வளோ நேரம் வேலை பார்த்தது. சரி சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நினைக்கும் போது குளிச்சுட்டு வரலான்னு ஒரு கால் வந்துச்சு. சரி வழியிலன்னு ஒரு 10-15 நிமிஷம் பேசிட்டு இப்போ தான் நான் ஜஸ்ட் குளிச்சுட்டு வந்தேன். இனிமேல் வந்து நிற்க ஒரு நிமிஷம் முடியாது. முதுகு வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன பண்ணோம் வந்து இங்கே நம்மளோட இது என்னப்பா வெண்டைக்காய் பொரியல் வச்சுப்போம். கொஞ்சம் நிறையாவே வச்சு சாப்பிட்லாம் வெண்டைக்காய் பொரியலை. அடுத்து வந்து நம்மளோட நெத்திலி குழம்பு. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு நெத்திலி கொஞ்சம் அள்ளி வச்சிடுறேன். ஏன்னா சாதத்தில் போட்டு பிசையும் போது முள்ளெல்லாம் வந்து மாட்டிக்கும். நெத்திலி வச்சுட்டு குழம்பு ஊற்றிக்கலாம். இன்றைக்கி ஆசையாக சாப்பிட வந்திருக்கேன். சாப்பிட்டான்னா சந்தோஷம். இல்லைன்னா இவ்வளோ வேலை பார்த்ததுக்கு ஏன் வாங்கிட்டு வந்து செஞ்சோம் அப்படின்னு ஒரு வெறுப்பு தட்டிடும். சரி, நான் எறா வந்து நான் வச்சுக்கல, எனக்கு அது பிடிக்காது, அதனால நான் வச்சுக்கல. ஓகேங்களா? இப்போ வந்து போய் சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே ரசமும் வச்சுக்கிறேன். ரசமே சாப்பிட்றதில்லை. இந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது மட்டும்தான் ரசம். நான்வெஜ் டைமில் நான் எடுக்கிறதே இல்லை, விட்டுட்டேன். இப்போ போயிட்டு நம்ம சாப்பிட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு மேலே ஆகுது நான் இந்த மாதிரி சாப்பாடு போட்டு வந்து வீடியோலாம் எடுத்து, வீடியோ மட்டும்தான் போடுறது, சாப்பிட்றதெல்லாம் நான் காட்டுறதே இல்லை. இன்றைக்கி தான் வந்திருக்கேன், பார்க்கலாம். வந்து குழம்பு சாப்பிட்டேன் நான் ஒரு உருண்டை நல்லா தான் இருக்குது.
நெத்திலி ஓரளவுக்கு சுமாரான நெத்திலி, ரொம்ப சின்னதும் இல்லை, ரொம்ப பெருசுமே இல்லை, நல்லா தான் இருக்கும். அப்புறம் குட்டி மீன் போட்டோம் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குட்டி தூண்டு பாப்பா குட்டி, இது வந்து குட்டி காரப்பொடி நல்லா இருந்துச்சு. நான் தூக்கி போட்டுலாம் பார்த்தேன், சரி மீன் தானேன்னு போட்டேன், அதில் கொஞ்சம் சதக்குது. அப்புறம் வெண்டைக்காய் நல்லா இருக்குது எல்லாமே. ஒரு பரவாயில்ல, வாய்க்கு சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.